வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு இல்லாத கேரட் பட்டாணி சுண்டல் சாம்பார். இதுக்கு தேவையானது கேரட் பீன்ஸ் 150 கிராம், பட்டாணி 150 கிராம், வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் 3, தக்காளி 2, அரை மூடி தேங்காய், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், சீரகம் மிளகு 1 ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சோண்டு, தனியா 3/4 ஸ்பூன். இதெல்லாம் வச்சு அப்புறம் லெமன் சைஸ் புளி, இதையெல்லாம் வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், மல்லி, வரமிளகா, வெந்தயம் இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இது சூடு ஆறுன அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிடலாம். தேங்காய் வந்து பத்தையாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு ரன் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. பார்த்திங்களா, ஒரு தடவை நம்ம ரன் பண்ணிட்டோம்னா நல்லா இப்போ இது துருவு நம்ம தேங்காய் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். வறுத்த பருப்பு, மஞ்சத்தூள், தேங்காய் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதில் ஒரு வெங்காயம், நான் வந்து 3 வெங்காயம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு வெங்காயத்தை அரைக்கிறதுலேயே பச்சையாக போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து நான் பட்டாணி குக்கரில் போட்டு 3 விசில் விட்டு வச்சுருக்கேன். இப்போ கேரட்டு, பட்டாணி, பீன்ஸ், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் குக்கரில் ஒட்டா போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது, புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு கலந்து கலந்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது, புளி தண்ணி, எல்லா காய், பட்டாணி, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் இதிலே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா கெட்டியாக இருக்குது. தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். ஃபஸ்ட்டு
விசில் வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெந்து விசில் ஏர் ரிலீஸ் ஆன அப்புறம் எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாம்.
பார்த்திங்களா, ஒரு விசில் விட்டு இறக்கின அப்புறம் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா காயெல்லாமும் வெந்திருக்கு. இப்போ இதில் கடுகு தாளித்து கொட்டி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனா சாம்பார் ரெடி ஆகிடும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.